நபிகள் நாயகத்தினுடைய செயலை பாடத்திட்டத்தில் வைக்க வேண்டும் அப்படின்னு சொல்றாங்க. நல்லதுதான். ஆனா நபிகள் நாயகத்தினுடைய செயலை பாடத்திட்டத்தில் வைக்கணும்னா அவரு வந்து திருட்டுக்கு எதிராக கடுமையாக பேசியிருக்கிறார். திருடுனா கையை வெட்டணும்னு சொன்னவர் நபிகள் நாயகம். ஆனா இங்க திமுக ஆட்சியில் இருக்கக்கூடிய அமைச்சர்கள்ல இருந்து சட்டமன்ற உறுப்பினர்கள் வந்து எல்லோருமே எப்படி இருக்காங்கன்னா திருட்டு பயல்களா இருக்கிறாங்க. நீங்க பாருங்க, செம்மண் திருட்டு பொன்முடி கைது, மணல் திருட்டு துரைமுருகன் சம்பந்தப்பட்டு மூவாயிரம் கோடி ஏமாத்திருக்கிறான்னு அந்த கட்சிக்காரர்களே அறிக்கை விடக்கூடியதை பாக்குறீங்க. அதே மாதிரி பாட் பாட்டிலுக்கு பத்து ரூபா திருட்டு, நம்ம மதுபான ஊழல்ல முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி, இப்படி ஒவ்வொரு திருட்டுமே, கடைசியாக கிட்னி திருட்டு, அதில் பார்த்தீங்கன்னா திமுக காரன் தான் திருடுறான், திமுக சம்மந்தப்பட்ட மருத்துவமனையில தான் அந்த கிட்னி டிரான்ஸ்பிளான்டேஷன் நடக்குது. இவ்வளவு கொடுமை. அப்போ நபிகள் நாயகத்தினுடைய போதனையில அங்கே கொண்டு வந்தோம்னா திருடுனா கையை வெட்டணும்னா எத்தனை திமுக காரன் கை இல்லாமல் அலைஞ்சிக்கிட்டு இருப்பான். எல்லாமே திருட்டு பயல்களாக இருந்தால் என்ன பண்றது?